ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஒரு அருமையான ஒரு ஆதிபராசக்தி கோயில். எல்லாத்துக்கும் தெரியும், தமிழ்நாட்டிலே மிக பிரபலமானது, பிரசித்தி பெற்ற இந்த கோயில் வந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சென்னைக்கு ரொம்ப பக்கத்தாப்புலே இருக்குது. சென்னையிலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது, விழுப்புரத்துலேருந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. மேல்மருவத்தூருக்கு நல்ல வசதி, ரயில் வசதியும் இருக்குது. ரயில் வசதி வந்து மேல்மருவத்தூர் அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷனே இருக்குது. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் மேல்மருவத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். ரிசர்வேஷன் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இங்கே வந்துடலாம். நான் போனது வந்து மேல்மருவத்தூருக்கு விடிய காலமே போயிடுச்சு. ஒரு ரெண்டு மணிக்கு நான் போயிட்டேன். ஈரோட்லேருந்து சாயங்காலம் எடுக்கிற வண்டி வந்து விடிய காலம் ரெண்டு மணி மேல்மருவத்தூர் கொண்டு வந்து விட்டுறாங்க. அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் தான் நடக்கிறதுக்கு. ஒரு ஆட்டோ, டாக்ஸி எதுவுமே கிடையாது. மேல்மருவத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வந்தீங்கன்னா ஒரு டீ காப்பி சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு நேராக அப்படியே கொஞ்சம் வந்தாங்கன்னா வலதுபுறமே ரைட் சைடு போனீங்கன்னா ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரி ஒரு பாலம் வருது. பாலத்துக்கு கீழே நீங்கள் நடந்து போனீங்கன்னாக்கா பக்கத்தாப்புலேயே உங்களுக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பீடம் அப்படிங்கிற கோயில் போட்டிருக்கோம். அங்கேயே நீங்கள் போய்க்கலாம். போனோடனே கொஞ்சம் நேரம் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அந்த கோயில் வளாகத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்து தூங்குறாங்க அத்தனை பேர். ஆயிரக்கணக்கில் வந்து அந்த சுவாமி சன்னதியில் கீழேயே படுத்து தூங்குற காட்சியை தான் அந்த விடியகால நேரத்தில் நம்ம பார்க்க முடியுது. நம்மளும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு காலையில் விடிஞ்சோடனே ஒரு நாலு மணி நாலரை மணிக்கெலாம் போயிட்டோம்னா அருமையான குளியல், சூப்பரான குளியல் இருக்குது. அதெல்லாம் வீடியோக்குள்ளே வாங்க, நான் சொல்கிறேன். குளிச்சுட்டு வரிசையில் நின்னோம்னா சுவாமியை பார்த்துட்டு நம்ம வந்துடலாம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலை பற்றி இந்த வீடியோவில் போடுறேன். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க, உங்கள் கருத்துக்களை போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேல்மருவத்தூர் ரயில்வே ஸ்டேஷனை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. தமிழ்நாட்டிலேருந்து எல்லா பகுதியிலேருந்துமே மேல்மருவத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரயில் வசதிகள் இருக்குது. குறிப்பிட்ட ஊர்கள்லேருந்து அடிக்கடி வண்டி இருக்குது. நீங்கள் அதை நீங்கள் டைம் டேபிளை பார்த்து ரிசர்வ் ரிசர்வேஷன் பண்ணி அல்லது டைரெக்டாகவோ நீங்கள் வரலாம். மேல்மருவத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து நடக்கிற தூரத்தில் தான் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் இருக்குது. நீங்கள் டாக்ஸியோ ஆட்டோவோ எதுவுமே ஏற்பாடு பண்ண வேண்டியதில்லை. ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் கோயில் இருக்கும். நீங்கள் நடந்தே போயிடலாம். ஒரு சின்ன நுழைவு பாலம் வருது, அது வழியால் போயிட்டிங்கன்னா இந்த கோயிலில் வெளிப்பிரகாரத்தில் குளியல் வசதிக்கு நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கழிப்பிட வசதி, குளிய குளியல் அறை வசதியெல்லாம் நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த விடியகால நேரத்தில் வரிசையில் நின்று அந்த டோக்கனை வாங்கிட்டு நீங்கள் உள்ளே போய் குளிச்சுட்டு வந்துடலாம். உள்ளே குளியல் இடம் நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. நிறையா குளியல் வசதி இருக்குது. அதனால் உடனே நீங்கள் குளிச்சிடலாம். குளியல் ரூப வசதிக்கு இருபது ரூபா வாங்குறாங்க. லக்கேஜ் வைக்கிறதுக்கு பத்து ரூபா வாங்குறாங்கங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அம்மா மேல்மருவத்தூர் அம்மா அந்த இதெல்லாம் பேனர்லாம் வச்சுருக்காங்க.
அந்த பங்காரு அடிகளார் அவர்களுடைய படங்களையெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கு உள்பக்கம் தான் நீங்கள் கோயிலுக்கு போகணும். இது பிரம்மாண்டமான நுழைவு வாயில். பக்கத்தாப்பில் இடதுபுறம் இருக்கிற வழியால் நீங்கள் வரிசையில் நின்று போயிடலாம். இதெல்லாம் நல்லா ஸ்வீட் ஸ்டால்லாம் இருக்குது, பலகார கடைகள்லாம் இந்த விடியகாலை நேரத்திலே திறந்துட்டாங்க. நல்ல கூட்டம். நாங்கள் போனப்போ கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. விசேஷமான நாட்கள்னால் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். அதாவது நவராத்திரி தான் இங்கே அருமையாக ரொம்ப நல்லா அலங்காரம் பண்ணி இருக்குங்கிறாங்க. அடுத்தது ஆடிப்பூரம், தைப்பூசம். உள்ளே வந்து வீடியோ அனுமதியே கிடையாதுங்க. அது வரிசையில் நிற்கிறாங்க மாதிரி அந்த இடத்துலேருந்து எடுக்கப்பட்ட வீடியோ தான் இதெல்லாம். உள்ளே வந்து கருவறையோ அல்லது மற்ற பகுதியிலோ வீடியோ அனுமதி கிடையாது. இது வந்து அருமையான சப்தகன்னியர் கோயிலும் உள்ளே இருக்குது, நாகபீடமும் இருக்குது. இதெல்லாம் வந்து உள்ளே எல்லாம் அலங்காரம் பண்ணி அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. இந்த கோயில் வந்து சென்னை திருச்சிராப்பள்ளி தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் நாற்பத்தஞ்சில் இருக்குது. உங்களுக்கு பஸ் வசதி எல்லா ஊர்லேருந்தும் இருக்குதுங்க. சேலம், திருச்சிராப்பள்ளி, எங்கேருந்து வேணாலும் நீங்கள் பஸ்ஸில் இந்த ஊருக்கு நீங்கள் வந்துடலாம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மா பங்காரு அடிகளார் அவர்கள் நிறுவப்பட்ட இந்த கோயில் பல்வேறு வெளிநாட்டு தலைவர்கள், இந்திய அளவில் ஜனாதிபதியாக இருக்கட்டும், பிரதமர்களாக இருக்கட்டும், எல்லாரும் இந்த அம்மாவை வந்து தரிசனம் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. அந்தளவுக்கு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த கோயிலை நம்மளும் பார்க்கலாம். நானும் ரொம்ப நாளாக அந்த கோயிலுக்கு போனதில்லை, அதனால் போகணும்னு முடிவெடுத்து போனேன். பெரிய பட்ஜெட்லாம் எதுவும் இருக்காது. போக வர ரயில் செலவு தான். அங்கேயே இலவச அன்னதானமும் போடுறாங்க, அதையும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பக்கத்தாப்புலேயே ஹோட்டல் கடையெல்லாம் இருக்குது, டீ ஸ்டால் இருக்குது, மெடிக்கல்ஸ் எல்லாமே எல்லா வசதியும் நிரம்பிய ஒரு பகுதி தான் இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பீடம் கோயில். லட்சுமி பங்காரு அடிகளார் இப்போ கவனிச்சிட்டு வர்றாங்க. வாங்க, நிர்வாகம் தலை சிறந்த நிர்வாகத்தினால் இந்த கோயில் பராமரிக்கப்பட்டு வருது. நீங்கள் விருப்பப்படுறவங்க வருடம் முழுவதும் இந்த கோயிலில் விசேஷம்தான், நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை குடும்பத்தோடு போயிட்டு வரலாம். இது மாதிரி வித்தியாசமான கோயில்களை நான் வந்து வீடியோ போட்டுட்டு வர்றேன் தொடர்ச்சியாக. என்னுடைய யூடியூப் சேனலை Srikasiselvam யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு எல்லா கோயில்களும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் இருக்க கோயில்களும் இந்திய அளவில் இருக்க பிரம்மாண்டமான கோயில்களையும் நான் படம் பிடிச்சி போடுறேன். நன்றி, வணக்கம்.